ஈவினிங் ஆனதுமே என் பையன் நான் தூங்குறேனோ தூங்காமல் இருந்தனோ அதெல்லாம் பார்க்கவே மாட்டான். அவனாகவே எடுத்து ஏதாவது ரெடி பண்ண தொடங்கிடுவான். நான் தூங்கிட்டு இருக்கும்போது கார்ன் வந்து எடுத்து பாப்கார்ன் செய்கிறதுக்காக குக்கரில் போட்டுறது. அந்த குக்கர் சவுண்ட் கேட்டு தான் நான் எழும்பி ஓடி வந்தேன், எதாவது பண்ணிட போகிறான்னு. நான் வரதுக்கு முன்னாடியே கார்ன் குக்கரில் போட்டுட்டான். போட்டுட்டு அப்புறம் வந்து என்னெல்லாமோ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கான். இனி எப்படி வருதுன்னு பார்த்தா தான் தெரியும். பாப்கார்ன் ரெடி ஆகிட்டுருக்கு.
நோ, ரெடி ஆகல.
ஆயிட்டுருக்குடா.
ஆகல.
சத்தம் கேட்குதுல்ல?
ஆகல.
தெரிக்கும் டேஷின் சொல்லிகிட்டே இருக்கேன், தெரிக்கும். டேஷின் க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
லுக்.
தெரிக்குமா?
Hot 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 hot.
சொன்னது கேட்கலல்ல, அதான் பார்த்து. கரைஞ்சிருக்குல்ல கொஞ்சம்.
அது கரைஞ்சதா?
செய்கிறதெல்லாம் செய்யலாம், அந்த பாத்திரம் கழுவுறதுக்குள்ளே மனுஷனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். நமக்கு தான் பல் அவ்வளோ டேஞ்சரில் இருக்குது. என் பையன் சூப்பராகவே பாப்கார்ன் பண்ணியிருந்தான். நமக்கு தான் ஒழுங்காக கடித்து சாப்பிட முடியல. எப்படி இல்லாமோ கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்படியே டீயும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் பேட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஃபுட்டு வைக்க வேண்டியிருந்துச்சு. வச்சுட்டு அப்படியே நான் பாத்திரத்தை கழுவிட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். பாய்.